தூங்கிக் கொண்டிருந்தவர்களை அதிரடியாக எழுப்பிய காவல்துறையினர். எந்த TWIST இப்படி இருக்கும்னு நினைச்சு கூட பாக்கலங்க. உண்மையாவே நீங்க தான் மக்களோட காவலாளிகள். அஸ்வனி குமார் அப்படின்றவர் தான் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இப்படி ஒரு எமோஷனலான வீடியோவை ஷேர் பண்ணிருக்காருங்க. அந்த ஒரு வீடியோல ரோடு ஓரமா ஒரு ஃபேமிலி ரொம்பவே கஷ்டமான நிலையில தூங்கிட்டு இருக்காங்க. அதாவது அப்பாவும் அவங்களோட ஒரு குழந்தையும் கட்டில்ல கொசுவலை போட்டு தூங்குறாங்க. அவங்களோட மனைவியும் இன்னொரு குழந்தையும் கீழே கொசு கடியில தூங்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கமா வந்த காவல்துறையினர், எதுக்காகமா நீங்க இங்க தூங்குறீங்க, அவர் மட்டும் மேல தூங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு மேல இருக்கிறவரையும் எழுப்பி ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே ரெண்டு கட்டில் வாங்கி அழகா போட்டு ஒரு மிகப்பெரிய கொசு வலைய வாங்கி போட்டிருக்காரு. ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கொசு வலை இருந்துச்சு, இன்னொரு ஆளுக்கு அது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே அந்த POLICE செஞ்சிருக்கிற இந்த ஒரு நிகழ்ச்சிகரமான செயலோட வீடியோ தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகி அனைவரையுமே நெகிழ வச்சிருக்குது. இந்த ஒரு காவல்துறையினரோட செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கமெண்ட்ஸா எங்க கூட மறக்காம ஷேர் பண்ணிட்டு போங்க.